உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் 12 மாதங்களும் திருவிழா நடைபெறும். அதிலும் சித்திரை மாதம் நடைபெறும் திருவிழா பிரசித்தி பெற்ற திருவிழாவாக நடைபெறும். இந்த ஆண்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலின் சித்திரை திருவிழா கடந்த ஏப்ரல் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஒவ்வொரு நாளும் அம்மனும் சுவாமியும் வெவ்வேறு வாகனங்களில் எழுந்தருளி 4 மாசி வீதிகளிலும் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளான 8ஆம் நாளில் மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகம் நேற்று முன்தினமும், 9ஆம் நாள் நிகழ்வாக நேற்றிரவு திக்விஜயமும் நடைபெற்று முடிவடைந்தது. இந்நிலையில் சித்திரை திருவிழாவின் 10ஆம் நாள் நிகழ்வான விழாவின் சிகர நிகழ்ச்சியான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தினை முன்னிட்டு சுவாமியும் அம்மனும் இன்று அதிகாலை அழகிரி சுவாமி நாயுடு, சூறாவளி சுப்பையர் கல்யாண சுந்தர முதலியார் மண்டகப்படிகளில் எழுந்தருளிய பின்னர் 4 சித்திரை வீதிகள் சுற்றி வலம் வந்தனர். அப்போது திருக்கல்யாண மேடையில் ஓதுவார்களால் 12 திருமுறைகள் ஓதப்பட்டது. இதையடுத்து முத்துராமையர் மண்டபத்தில் சுவாமியும் அம்மனும் கன்னி ஊஞ்சலாடிய பின் கோவில் வடக்கு ஆடி மேலாடி சந்திப்பில் நறுமணமிக்க வெட்டி வேர்கள் மற்றும் பல வகை வண்ண பூக்களாலும் பச்சரிசியாலும் நவதானியங்களாலும் அலங்கரிக்கப்பட்ட திருக்கல்யாண மேடையில் மணக்கோலத்தில் மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரர் பிரியா விடையுடனும் தனித்தனியாக எழுந்தருளினர். முன்னதாக திருக்கல்யாண மேடையில் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடனும் பின்னர் மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரரும் மேடைக்கு வந்த பின்னர் பவள கனிவாய் பெருமாளும் வந்திருந்து மணமேடையில் எழுந்தருளினர். திருக்கல்யாண மேடையில் மீனாட்சி அம்மனின் வலதுபுறம் பவள கனிவாய் பெருமாளும் சுந்தரேஸ்வரரின் இடதுபுறம் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடனும் எழுந்தருளினர். தொடர்ந்து விநாயகர் வழிபாடு உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்ட பின்னர் பாலிகையிடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனையடுத்து சுவாமி மற்றும் அம்மனின் சார்பில் பிரதிநிதிகளான சிவாச்சாரியார்களுக்கு ரக்ஷாபந்தன் எனப்படும் காப்பு கட்டிய பின்னர் மீனாட்சி அம்மனுக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் காப்பு கட்டும் வைபவமும் அதனைத் தொடர்ந்து பல்வேறு பூஜைகளும் நடைபெற்றது. தொடர்ச்சியாக மீனாட்சி அம்மனுக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் மணப்பட்டு சாற்றும் நிகழ்வு நடைபெற்றதை அடுத்து கோவில் சார்பில் சுந்தரேஸ்வரருக்கு பட்டு பீதாம்பரமும் அம்மனுக்கு பட்டு சேலைகளும் சார்த்தப்பட்டது. இதனையடுத்து தனது தங்கையான மீனாட்சி அம்மனை பவள கனிவாய் பெருமாள் தாரை வார்த்து கொடுக்கும் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து மீனாட்சி அம்மன் சார்பிலும் சுந்தரேஸ்வரர் சார்பிலும் பிரதிநிதிகளாக இருந்து சிவாச்சாரியார்கள் மாலை மாற்றும் வைபவம் நடைபெற்றதை அடுத்து இதனைத் தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க ஹோமம் வளர்க்கப்பட்டு மங்கள வாத்தியங்கள் வாசிக்க வெகு விமர்சையாக பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மத்தியில் மிதுன லக்கணத்தில் மீனாட்சி அம்மனுக்கு வைரத்தாலான மங்களநான் அணிவிக்கப்பட்டு திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக கோலாகலமாக நடைபெற்றது. அப்போது கோவிலில் கூடியுள்ள பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தி கோஷம் முழங்க மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடைபெற்றவுடன் பெண்கள் தங்களது மாங்கல்யத்தை புதுப்பித்துக் கொண்டனர். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண நிகழ்வை தொடர்ந்து சுவாமிக்கும் அம்மனுக்கும் பல்வேறு தீபாராதனைகள் காட்டப்பட்டது. திருக்கல்யாணத்தின் போது மட்டுமே அம்மன் உற்சவத்திற்கு தங்க அங்கி அணிவிக்கப்படும்.
அப்போது 1823ஆம் ஆண்டு முன்னோர்களால் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்ட தீபாராதனை தட்டு மூலமாக அம்மனுக்கும் சுவாமிக்கும் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து தங்கத்தால் ஆன 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சந்தன கும்பா மற்றும் பன்னீர் தெளிப்பு கும்பா மூலமாக சுவாமிக்கும் அம்மனுக்கும் பன்னீர் தெளிக்கப்பட்டது. திருக்கல்யாணத்தை அடுத்து கோவிலை சுற்றி பல்வேறு பகுதிகளிலும் பக்தர்களுக்கு தாலி கயிறும் குங்குமமும் வழங்கப்பட்டது. முன்னதாக திருக்கல்யாண நிகழ்ச்சிக்காக 30 லட்சம் மதிப்பிலான 10 டன் வண்ண மலர்கள், குறிப்பாக மதுரை மல்லிகை மற்றும் திண்டுக்கல், நிலக்கோட்டை, ஸ்ரீரங்கம், பெங்களூர், தாய்லாந்து உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து வாசனை மிகுந்த வண்ண மலர்கள் கொண்டும், மேலும் 500 கிலோ பழங்கள் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் கிளி நவதானியங்களால் செய்யப்பட்ட பேர் பலகைகளால் திருக்கல்யாண மேடை முழுவதும் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. கோவில் வளாகத்தை சுற்றிலும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள் என்பதால் 20 LED திரைகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் அதிக வெயிலின் தாக்கம் இருப்பதால் 300 டன் தற்காலிக ஏசி பொருத்தப்பட்டது. 1 லட்சம் பைகளில் தண்ணீர் பாட்டில்கள் மற்றும் தாலி கயிறு அடங்கிய பிரசாதம் வழங்கப்பட்டது. திருக்கல்யாண விழாவினை முன்னிட்டு மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் தலைமையில் 3000 காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். திருக்கல்யாண நிகழ்வில் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் ருக்மணி பழனிவேல் ராசன் மற்றும் அமைச்சர் மூர்த்தி, PTR Palanivel Thiagarajan, மாவட்ட ஆட்சியர் சங்கீதா, மாநகராட்சி ஆணையர் சித்ரா விஜயன், நீதிபதிகள் மற்றும் இந்து அறநிலைத்துறை அதிகாரிகள், முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். இதையடுத்து மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தினை முன்னிட்டு 1 லட்சம் பக்தர்களுக்கு மதுரை சேதுபதி மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் திருக்கல்யாண விருந்தும் நடைபெற்றது. இந்த திருக்கல்யாண விருந்தின் போது சாப்பிட்ட கையோடு பக்தர்கள் திருக்கோவில் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள மொய் பந்தலில் திருக்கல்யாண மொய் எழுதி பிரசாதம் பெற்றுக் கொள்வார்கள். மீனாட்சி அம்மன் திருக்கல்யாண வைபவத்தால் மதுரை மாநகரமே விழாக்கோலம் பூண்டது. மதுரையில் உள்ள அனைவரும் தங்களது வீட்டு திருமணம் போன்று மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தை பார்த்து சுவாமி தரிசனம் செய்து விருந்து உண்டு மொய் எழுதும் பழக்கம் ஆண்டாண்டு காலமாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு ஆன்லைன் மூலமாக மொய் செலுத்தி ரசீது பெற்றுக் கொள்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் ஞான சம்பந்தரின் பாடல் பெற்ற ஸ்தலமாக விளங்கக்கூடிய புகழ்பெற்ற அச்சரப்பாக்கம் அருள்மிகு இளங்கிளி அம்மன் உடனுரை ஆட்சீஸ்வரர் சுவாமி திருக்கோவிலில் சித்திரை பெருவிழா நடைபெற்று வருகிறது. 7வது நாளான இன்று பெரிய தேரில் ஆட்சீஸ்வரரும் சிறிய தேரில் இளங்கிளி அம்மனும் எழுந்தருளி 4 மாட வீதிகளின் வழியாக வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இவ்விழாவில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் வடம் பிடித்து தொடங்கி வைத்தார். இதில் உள்ளூர் மற்றும் வெளியூர்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை ஆட்சீஸ்வரர் சுவாமி திருக்கோவில் செயல் அலுவலர் தமிழரசி, கோவில் அர்ச்சகர் சங்கர், சிவாச்சாரியார் உள்ளிட்ட ஆலய பணியாளர்கள் செய்திருந்தனர்.
நெல்லை மாவட்டத்தின் பிரசித்தி பெற்ற அருள்மிகு காந்திமதி அம்பாள் உடனுறை நெல்லையப்பர் திருக்கோவிலில் கடந்த 2018ஆம் ஆண்டு திருப்பணிகள் செய்யப்பட்டு கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆண்டுதோறும் வருஷாபிஷேக விழா நடைபெறுவது வழக்கம். 7வது ஆண்டிற்கான வருஷாபிஷேகம் இன்று காலையில் நடைபெற்றது. இதற்காக அதிகாலை திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு திருவனந்தல் காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து அம்பாள் சன்னதியில் 1008 சங்குகளும் சுவாமி சன்னதியில் 108 கலசம் வைத்தும் சிறப்பு ஹோமம், கும்ப பூஜை நடைபெற்றது. காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் அருள்மிகு சுவாமி நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்பாள், ஸ்ரீ ஆறுமுக நாயனார், மூல மகாலிங்கம் உள்ளிட்ட சன்னதி விமானங்களுக்கு வருஷாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலஸ்தானத்தில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம், மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இரவில் சுவாமி அம்பாள், விநாயகர், சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர் உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகள் வீதி உலா நடைபெறுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் செயல் அலுவலர் மற்றும் கோவில் பணியாளர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
அன்னை காந்திமதி அம்மை திருவடிகள்.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா ராஜகோபாலபுரத்தில் உள்ள ஸ்ரீ ஐயப்பன் பிடாரியம்மன் ஆலயத்தில் தீக்குழி இறங்கும் திருவிழா நடைபெற்றது. விழா கடந்த 23ஆம் தேதி காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கி அம்மன் வீதி உலா காட்சி உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்று வந்தது. அந்த வகையில் நேற்று விழாவின் சிகர நிகழ்வான பக்தர்கள் தீக்குழி இறங்கும் திருவிழா நடைபெற்றது. இதில் விரதமிருந்த ஏராளமான பக்தர்கள் மேலசாலை தர்மசாஸ்தா ஆலயத்திலிருந்து புறப்பாடாகி கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் கோவில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குழியில் இறங்கி தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருக்கருக்காவூர் ஸ்ரீ மந்த கருப்பண்ண சுவாமி மற்றும் ஸ்ரீ ஏழைக்காத்தம்மன் ஸ்ரீ காளியம்மன் கோவில் அமைந்துள்ளது. 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோவிலின் ஆண்டு திருவிழா நடைபெறுவது வழக்கம். இவ்வாண்டு இந்த கோவிலின் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. உப்பனாற்றங்கரையிலிருந்து கரகம் எடுத்து வரப்பட்டது. அதனையடுத்து வீடுகளில் வளர்க்கப்பட்ட முளைப்பாலியை பக்தர்கள் கோவிலுக்கு எடுத்து வந்து வைத்தனர். நேற்று கோவிலிலிருந்து பெரிய கரகத்தை எடுத்து செல்ல தொடர்ந்து விரதமிருந்த 500க்கு மேற்பட்ட ஆண் பெண் முளைப்பாலியை எடுத்துக்கொண்டு உப்பனாற்று கரைக்கு சென்றனர். அங்கு பூஜைகள் முடிவடைந்த பின்னர் பெண்கள் அனைவரும் தங்கள் எடுத்து வந்த முளைப்பாலிகைகளை ஆற்றில் கரைத்து நேர்த்திக் கடனை செலுத்திய பின்னர் கோவிலுக்கு வந்து சுவாமி அம்பாளை தரிசனம் செய்து வழிபட்டனர். 108 வைணவ திருத்தலங்களில் நெல்லை மாவட்டம் மகேந்திரகிரி மலையடிவாரத்தில் நம்பி ஆற்றங்கரையில் திருக்குறுங்குடி ஸ்ரீ அழகிய நம்பிராயர் திருக்கோவில் அமைந்துள்ளது. சுமார் 2000 ஆண்டுகள் பழமையான இந்த திருக்கோவிலில் பெருமாள் நின்ற நம்பி, இருந்த நம்பி, கிடந்த நம்பி, திருப்பாற்கடல் நம்பி, மலை நம்பி என 5 நிலைகளில் அருள்பாலித்து வருகின்றார். தாயார் குறுங்குடி நாயகி. இங்கு அருள்பாலித்து வரும் நம்பியே நம்மாழ்வாராக அவதரித்ததாக வரலாறு. இத்திருத்தலத்தில்தான் திருமங்கை ஆழ்வார் முக்தி பெற்றார். சுவாமி ராமானுஜருக்கு நம்பி பெருமாள் சிஷ்யனாக வந்து திருமண் காப்பிட்டதும் உபதேசம் கேட்டதுமான திருவட்டப்பாறை அமைந்துள்ளது. பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த இந்த திவ்ய தேசத்தில் சித்திரை வசந்த உற்சவம் ஆண்டுதோறும் 10 தினங்கள் திருக்குறுங்குடி பேரருளாளர் ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் அனுகிரகத்துடன் வெகு சிறப்பாக நடைபெறுகின்றது. அதன் ஒரு நிகழ்வாக நேற்று மாலை உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ அழகிய நம்பி திருக்கோவில் நந்தவனத்திற்கு மாலையில் எழுந்தருளினார். அங்கு அமைந்துள்ள வசந்த மண்டபத்தில் பலவண்ண நறுமண மலர்களாலான பந்தல் அமைக்கப்பட்டு அதில் வாழை, பாக்கு, கமுகு போன்ற குளிர்ச்சியான மரங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஜி எஸ் சுவாமிகள் எழுந்தருளியதும் பெருமாளுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. ஜி எஸ் சுவாமிகளும் பிரபந்த கோஷ்டினரும் சிறிய திருமடல் பாடினர். அச்சமயம் கோவில் யானை குறுங்குடி தலை வணங்க பெருமாள் தாயாருக்கு சந்தனம், புனுகு, வாசனை திரவியங்கள் கலந்து குளிர்ச்சியான கலவை பூசியும் பெரியாழ்வார் மங்களா சாசனப்படி மல்லிகை, மகிழம்பூ, பாதிரிப்பூ, செண்பகப்பூ போன்ற பூக்களால் அலங்கரித்தனர். தொடர்ந்து பல்வேறு வகையான பிரசாதங்கள் பெருமாளுக்கு நெய்வேத்தியம் செய்யப்பட்டது. பெருமாளுக்கு நறுமண தூபம் காட்டி தீபாரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஜி எஸ் சுவாமிகளுக்கு பரிவட்டம் சாற்றி மாலை அணிவித்து சடாரி மரியாதை வழங்கப்பட்டது. தாயார்கள் சமேத பெருமாளுக்கு ஜி எஸ் சுவாமிகள் ஆலவட்ட சேவை புரிந்தனர். வந்திருந்த பக்தர்களுக்கு பெருமாள் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று அருள் பெற்றனர். விழா ஏற்பாடுகளை திருக்குறுங்குடி ஜியர் மடத்தினர் மற்றும் அழகிய நம்பிராயர் தேவஸ்தானம் செய்திருந்தனர்.
இசை ஞானம் தருவாயே ஸ்ரீரங்கனே, கவிஞானம் தருவாயே கோவிந்தனே.
திருப்பாவை பாடிய ஆண்டாளை ஏற்றவனே, என்னையும் ஏற்றிட வருவாயோ மாலவனே.
திருப்பாவை பாடிய ஆண்டாளை ஏற்றவனே, என்னையும் ஏற்றிட வருவாயோ மாலவனே.
சாரங்கமேந்திடும் சாரங்கதாரியே, சுதர்சன சக்கரமேந்தும் சக்கரதாரியே. சாரங்கம் தன்னை ஏந்தும் சாரங்கதாரியே, சுதர்சன சக்கரமேந்தும் ஸ்ரீ சக்கரதாரியே. ஏழுமலை வேங்கடவன் அண்ணனான பெருமாளே, விண்ணகரில் வரமருளும் உப்பிலியப்பத் திருமாலே.
ஏழுமலை வேங்கடவன் அண்ணனான பெருமாளே, விண்ணகரில் வரமருளும் ஒப்பிலியப்ப திருமாலே.
சிறுவயது பூதேவியை மணம் முடித்த நாரணா, ஒப்பிலாத நைவேத்தியம் தன்னை ஏற்றுக்கொண்ட பூரணா. சிறுவயது பூமாதேவியை மணம் முடித்த நாரணா, ஒப்பிலாத நைவேத்தியம் ஏற்றுக்கொண்ட பூரணா.
மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூரில் தர்மபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான அபிராமி உடனுரை அமிர்தகடேஸ்வரர் கோவில் உள்ளது. இங்கு மூலவராக அமிர்தகடேஸ்வரர் கால சம்ஹாரமூர்த்தியும் அருள்பாலித்து வருகிறார்கள். சிவன் யமனை காலால் எட்டி உதைத்த தலமாகும். இங்கு திரளான பக்தர்கள் வந்து தங்கள் ஆயுள் விருத்திக்காக உக்ரத சாந்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு யாக பூஜைகளில் கலந்து கொள்கின்றனர். பல்வேறு சிறப்பு பெற்ற இந்த கோவிலுக்கு தினமும் உள்ளூர் மற்றும் வெளியூர்களிலிருந்து 10,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்து செல்கின்றனர்.
இந்த கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டிற்கான சித்திரை திருவிழா கடந்த 1ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து தினமும் வீதி உலா மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட தேரில் மேளதாளங்கள் முழங்க வான வேடிக்கையோடு விநாயகர், அமிர்தகடேஸ்வரர், அபிராமி, முருகன், சண்டிகேஸ்வரர் ஆகிய சுவாமிகள் தனித்தனியாக எழுந்தருளினர். மேல வீதியிலிருந்து காலை 8 மணிக்கு புறப்பட்டு வடக்கு வீதி, கீழ வீதி, தெற்கு வீதி வழியாக வலம் வந்து மீண்டும் மேல வீதியில் தேர் நிலையை அடைந்தது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இதில் கட்டளை தம்பிரான் சுவாமிகள், கோவில் நிர்வாகிகள், கோவில் குருக்கள், கிராம மக்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். இதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை பொறையாறு போலீசார் செய்திருந்தனர். தேரோட்டத்தையொட்டி 4 வீதிகளிலும் குளிர்பானங்கள், நீர்மோர் வழங்கப்பட்டது. சாணார்பட்டி அருகே கம்பளியம்பட்டி சக்தி காளியம்மன், முத்தாலம்மன், பகவதியம்மன் கோவில் திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் முன்னதாக ஏப்ரல் 29 அன்று சாமி சாட்டுதலுடன் திருவிழா தொடங்கியது. தொடர்ந்து தினமும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை பூஜைகள் நடந்தது. நேற்று முன்தினம் சக்தி காளியம்மன், பகவதி அம்மன், மாரியம்மன் சுவாமிகள் கரகங்கள் ஜோடிக்கப்பட்டு முளைப்பாரியுடன் கோவில் வந்தடைந்தது. மாவிளக்கு, தீச்சட்டி, பொங்கல் வைத்து கிடாய் வெட்டுதல் உள்ளிட்ட நேர்த்திக் கடன்களை பக்தர்கள் அம்மனுக்கு செலுத்தினர். விழாவின் முக்கிய நிகழ்வாக பாரிவேட்டை நிகழ்ச்சியில் கிராம இளைஞர்கள் பாரம்பரிய முறைப்படி மேல் சட்டை அணியாமல் தலையில் மலர்களை சூடி கையில் வேல் கம்புடன் எதிரே புலிவேஷம் அணிந்த இளைஞரை வேட்டையாடுவது போல பாவனை செய்தனர். இதனை காண சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் மோலக்கூர் கிராமம் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ அகத்தீஸ்வரர் திருக்கோவில் பிரம்மோற்சவ தேர் திருவிழாவை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ சந்திரசேகர மூர்த்திகளுக்கு மகா தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனை, கும்ப தீபம் மற்றும் சத்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரம், கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ சந்திரசேகரர் மூர்த்தி கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து கஜ வாகனத்தில் இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் நகரின் மத்தியில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான 400 வருடங்கள் பழமையான அருள்மிகு அபிராமி அம்மன் கோவில் உள்ளது. இங்கு ஒவ்வொரு வருடமும் சித்திரை திருவிழா 12 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். திருவிழாவின் போது ஒவ்வொரு நாளும் பத்மகிரீஸ்வரர், அபிராமி அம்மன் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி 4 ரத வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார்கள். இந்த வருடத்திற்கான திருவிழா கடந்த மாதம் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது.
திருவிழாவின் 10ஆம் நாளான இன்று 08.05.2025 பத்மகிரீஸ்வரருக்கும் அபிராமி அம்மனுக்கும் பக்தர்கள் முன்னிலையில் திருமணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மாப்பிள்ளை அழைப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பூணூல் மாற்றுதல், வஸ்திரம் சாற்றுதல், மாலை மாற்றுதல் போன்ற வைபவங்கள் இனிதே நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பத்மகிரீஸ்வரர் அபிராமி அம்மனுக்கு திருமணம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருக்கல்யாணத்தை காண வந்த ஆயிரக்கணக்கான பெண்கள் தாலி கயிற்றை மாற்றிக்கொண்டனர். திருக்கல்யாண வைபோகம் முடிவடைந்தவுடன் சுவாமிக்கு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன், மாநகராட்சி மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ் மற்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருமண வைபவத்திற்கு வருகை தந்த அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நெல்லை சந்திப்பு பகுதியில் உள்ள தனியார் தங்கும் விடுதியில் தனியார் நிறுவனம் சார்பில் ஆன்மீக நிகழ்வு ஒன்று நடைபெற்றது. இதில் திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடைபெற வேண்டியும் பூரண ஆயுள் வேண்டியும் சிறப்பு பிரார்த்தனைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து நாட்டில் தற்போது நிலவும் போர் சூழலில் நாடு வெற்றி பெறவும் எல்லையில் பணி செய்து வரும் ராணுவ வீரர்களுக்கு பூரண ஆயுள், நல்ல உடலுடன் மனதைரியம் கிடைக்க வேண்டி கங்கோத்திரியிலிருந்து வரவழைக்கப்பட்டு ஸ்படிக மகாலிங்கத்திற்கு சிறப்பு பூஜையும் ருத்ர ஹோமமும் நடைபெற்றது. தொடர்ந்து ருத்ர அபிஷேகம் நடத்தப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு நாடு நலம் பெற வேண்டி உலக மக்கள் யாவரும் அமைதியுடன் இருக்க வேண்டியும் பிரார்த்தனைகள் மேற்கொள்ளப்பட்டது. தேனி அருகே வீரபாண்டியில் மிகவும் பழமை வாய்ந்த கௌமாரி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலுக்கு தினசரி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்து சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். இந்த திருக்கோவிலின் சித்திரை திருவிழா தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த சித்திரை திருவிழா செவ்வாய்க்கிழமை தொடங்கிய நிலையில் மூன்றாவது நாளாக வியாழக்கிழமை ஏராளமான பக்தர்கள் தங்களது நேர்த்திக் கடன்களை செலுத்தினார்கள். மேலும் கொடுவிலார்பட்டி, சத்திரப்பட்டி, வயல்பட்டி, சிவலிங்க நாயக்கன்பட்டி, குண்டல் நாயக்கன்பட்டி மற்றும் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் தங்கள் நேர்த்திக்கடனாக நடைப்பயணமாக காவடி எடுத்தும் தீச்சட்டி எடுத்தும் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றினார்கள். மேலும் பக்தர்கள் ராஜா ராணி, கிழவன் கிழவி, மாப்பிள்ளை புதுப்பெண், போலீஸ் போன்ற பல்வேறு வேடமணிந்தும் தேவராட்டங்கள் ஆடியும் தங்கள் நேர்த்திக் கடன்களை செலுத்தினார்கள். இந்த திருவிழாவுக்கு வருகை புரிந்த பக்தர்களை வீரபாண்டி பேரூராட்சி திமுக செயலாளர் செல்வராஜ் தலைமையில் வார்டு கவுன்சிலர்கள், இளைஞர்கள், அணி நிர்வாகிகள் வரவேற்பளித்தனர்.